மதுரை அருகே கீழமாத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு உமா மகேஸ்வரி உடனாய மணிகண்டேஸ்வரர் திருக்கோவில் பற்றிய விரிவான தகவல்கள் இதோ. தலவரலாறு மற்றும் சிறப்பு. மதுரையை சுற்றியுள்ள பல சிவாலயங்கள் சிவபெருமானின் திருவிளையாடல்களுடன் தொடர்புடையவை. கீழமாத்தூர் மணிகண்டேஸ்வரர் கோவிலும் அவ்வாறே உருவான ஒரு சிறப்பான தலமாகும். புனல்வாதம். திருஞான சம்பந்தருக்கும் சமணர்களுக்கும் இடையே நடைபெற்ற புனல்வாதத்தின் போது சம்பந்தர் இட்ட ஏடு வைகையாற்றில் எதிர்த்துச் சென்றது. அந்த ஏடு கீழமாத்தூர் அருகே சென்றபோது ஆற்றிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மணிகள் ஒலிக்கும் சத்தம் கேட்டது. இந்த ஒலியைக் கேட்டு வியந்த மன்னனும் சம்பந்தரும் அந்த இடத்திற்குச் சென்றனர். அங்கு மண்ணை தோண்டியபோது ஒரு இடத்தில் மண்வெட்டிப்பட்டு இரத்தம் கசிந்தது. அங்கிருந்து ஒரு சிவலிங்கம் கண்டெடுக்கப்பட்டது. பெயர் காரணம். மண்ணிலிருந்து மணியோசையோடு வெளிப்பட்டதால் இத்தல இறைவன் மணிகண்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கோவில் அமைத்து. மூலவர் மணிகண்டேஸ்வரர், சுயம்புலிங்கம். தாயார் உமாமகேஸ்வரி, சௌந்தரவல்லி அம்மன். சன்னதிகள். இக்கோவிலில் விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானையுடன் சண்டிகேஸ்வரர் மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகியோருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. இசைத்தலம். இக்கோவில் இசைக்கலைக்கு மிகவும் முக்கியமான தலமாக கருதப்படுகிறது. இங்குள்ள மணியோசையை கேட்டுவிட்டு இசையை கற்கத் தொடங்கினால் அதில் பெரும் தேர்ச்சி பெறலாம் என்பது நம்பிக்கை. முக்கிய தகவல்கள்.